டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு 20-25 நாளைக்குள்ளாடி வரப்போகுது. இதுல இந்த பாஜக வந்து பிரச்சாரம் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. அதுல மிகப்பெரிய அவங்க எடுத்திருக்க ரெண்டு விஷயம், ஒண்ணு வந்து பொய் தகவலை பரப்புதல், இன்னொன்னு வந்து மதம். அதுல மெயினா மதத்தை தான் வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. மத்த எல்லாரும் இந்துக்களுக்கு எதிரி மாதிரியும் இவங்க தான் இந்துக்களுக்கு பாதுகாவலர் மாதிரியும் பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல கொண்டு வந்திருக்கிறதா அந்த CAA சட்டம் கூட. ஆனா இந்த பாஜக காரங்களுக்கு நீங்க என்னைக்கு வரைக்கும் இந்துவா தெரிவிங்க அப்படின்னா, என்னைக்கு இந்த நாட்டுல இருந்து இஸ்லாமியனும் கிறிஸ்தவனும் வெளியேறிட்டான், இனிமேல் இந்த நாட்டுல ஒரு இஸ்லாமியனும் கிறிஸ்தவனும் இல்லை அப்படிங்கிற நிலைமை ஒருவேளை இந்தியாவிற்கு வந்தால் அன்னையோட இந்துங்கிற பேரை அவன் எடுத்துருவான். அதுக்கப்புறம் அவர்களுக்கு நீங்கள் பிராமணாகவும் சத்திரியனாகவும் வைசியனாகவும் சூத்திரனாகவும் தான் தெரிவிங்க. அதுக்கப்புறம் இந்துங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. அதனால மக்களை தயவு செய்து சிந்தியுங்க.
என்னங்க, சுட்ட வடை வேணுமா சுடாத வடை வேணுமா என்னன்னு யோசிக்கிறீங்களா? தெளிவாவே சொல்றேனே. ஒன்றிய அரசு 10 வருஷமா ஒண்ணுமே செய்யாம மக்களுக்காக நாங்க இதை செஞ்சுட்டோம் அதை செஞ்சுட்டோம் அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம்னு சொல்லி வாயிலேயே வாக்குறுதிகளை அள்ளி வீசினாங்களே, இதெல்லாம் சுட்ட வடை. சுடாத வடை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கான்பிடென்ஷியலா பல கரப்ஷனை பக்காவா செஞ்சு முக்கியமா பத்திரமா இருக்கணும்னு நினைச்ச பத்திரங்கள் வெளியே வந்து காட்டி கொடுத்துருச்சுங்க. அதாங்க எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்தல் பத்திரங்கள். உண்மைக்குமே இன்னைக்கு இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் நம்ம இதை பத்தி யோசிக்கணுங்க. இதை பத்தி தெளிவு அடைஞ்சாதான் நம்மளால தெளிவான முடிவு எடுக்க முடியும். அந்த முடிவு நம்ம வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, இந்த நாட்டையே காப்பாத்த போகுது. அது நம்ம கையில தான் இருக்கு. ஒரு சின்ன ஹிஸ்டரி சொல்லட்டுமா? 1930கள்ல இருந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தேர்தல் பத்திரம் இந்தியால இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்கான இருந்த விதிமுறைகள் எல்லாம் வேற. அதையெல்லாம் இன்னைக்கு தனக்கு சாதகமா மாத்திருச்சு ஒரு கட்சி. அந்த கட்சி தாங்க அதான் பயங்கரமா சொன்னாங்களே, கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டுருவோம், ஊழலையே ஒழிச்சிருவோம், நாங்களாம் ஊழல் சுத்தமான ஒரு கட்சி நடத்துறோம் அப்படின்னு பில்டப் கொடுத்துட்டு இருந்த அந்த பாசிச பாஜக தான். அவங்க கருப்பு பணத்தை மீட்டி நம்ம அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னாங்களா? தப்புங்க, அவங்க அக்கௌண்ட்ல போட்டுக்கிட்டாங்க. ஒரு சாதாரண ஒரு மனுஷன் கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்தணும்னா எவ்வளவு பெரிய தவறுன்னு பேசக்கூடிய இதே நாட்டுலதான் இன்னைக்கு ஒரு அரசாங்கம் இவங்க உட்கார்ந்துட்டு இருந்த அந்த ஆட்சியில இதுக்குன்னு ஒரு சட்டத்தையே கொண்டு வந்து கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்தி இருக்குன்னு சொல்றோம். எப்படின்னு கேக்குறீங்களா? 2017 பினான்ஸ் ஆக்ட் 2017 ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தேர்தல் நிதி தேர்தல் பத்திரம் அப்படிங்கறத அறிமுகப்படுத்தி, அதாவது 2018 ஜனவரி மாசமே இதை அமலுக்கு கொண்டு வராங்க. நான் அந்த கட்சிக்காரங்களை பத்தி என்ன கேக்குறேன், நீங்க ஆட்சி நடத்தும் போது எத்தனையோ விவசாய பிரச்சனை வந்துச்சு, அதுக்கெல்லாம் உங்களால உடனே ஆக்ஷன் எடுக்க முடியல. பெண்களுக்கான பாலியல் வன்புணர்வு நடந்துச்சு, அதுக்கெல்லாம் உங்களால ஆக்ஷன் எடுக்க முடியல.
நீட் தேர்வுனால எத்தனையோ மாணவர்கள் பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுடைய கல்வி பாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கெல்லாம் அவங்களால எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல. அது எப்படி சார் உங்களுக்கு ஒரு லாபம் வருதுன்னு தெரிஞ்சோன்னா உடனடியா அதுக்கு நான் ஒரு திட்டத்தையே போட்டு அதை உடனடியா அமலுக்கு கொண்டு வரீங்க? அப்போ நீங்க எவ்வளவு பெரிய ஊழலுக்கு பேர் போன ஒரு கட்சியா இருப்பீங்க இந்த bjp காரங்க. இல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கோங்க. இதுல தேர்தல் பத்திரம், அதாவது 20,000 ரூபாய் 20,000 ரூபாய் கம்மியும் வாங்கலாமா? இதுல பெரிய விஷயம் ஹைலைட் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் போய் என்னங்க பண்ணுவோம், நன்கொடை அப்படின்னு சொன்னா ஒரு கோயிலுக்கோ இல்ல ஒரு ஆசிரமத்துக்கோ இல்ல ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கோ கொடுத்தா இன்னார் நன்கொடை இவ்வளவு கொடுத்தாங்கன்னு போடுவோம். அது போடுறதானே பெருமைன்னு நினைப்போம். இங்க தேர்தல் பத்திரம் வாங்கினவங்க எல்லாரும் பெரிய பணக்காரங்களாம், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தான். ஆனா அதுல என்ன ஒரு கண்டிஷன் இருக்கு, யார் இந்த பத்திரம் வாங்குறாங்கன்ற பேரு, முகவரி, ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே ரகசியமா பாதுகாக்கப்படுமா? எதுக்கு சார் பாதுகாக்கப்படணும்? அப்ப அங்கேயே ஏதோ ஒரு பெரிய ஊழல் இருக்குன்னு தான் அர்த்தம். இதுக்கும் மேல சாதாரண ஒரு மக்கள் அரிசி, பருப்பு, காய்கறி இல்ல ஒரு டூத் பேஸ்ட் வாங்கணும், ஒண்ணும் இல்லைங்க, பசின்னு போய் ஒரு 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா கூட 18% GST போடுற இவங்க இன்னைக்கு இந்த தேர்தல் பத்திரம் நன்கொடை யார் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நோ GSTயா நோ ஐடியா, எல்லாரும் கார்பரேட் முதலீக. ஆனா அவங்க கிட்ட எல்லாம் GST கிடையாது. இது சாமானிய மக்களுக்கான ஆட்சியா இல்ல கார்பரேட் காரங்களுக்கான ஆட்சியா? அதையும் யோசிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, 2014 வரைக்கும் 33% அவங்களுக்கான வரியா இருந்துச்சு. யாருக்கு? கார்பரேட் காரங்களுக்கு. ஆனா இந்த 10 வருஷத்துல 10% கம்மி பண்ணிருக்காங்க. நம்மளோட பெட்ரோல், டீசல், ஒரு கேஸ் விலையை இப்படி ஏத்தி வச்சுட்டு கார்பரேட் வரியை இவ்வளவு கம்மி பண்ணிருக்காங்கன்னா அதுலயும் 1% கம்மி பண்ணாலே கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் லாஸ் ஆகும். அப்படிங்கிற நிலையில இன்னைக்கு 50,000 கோடி ரூபாய் லாஸ் ஆயிருக்கே. இந்த லாஸ் எல்லாம் நம்ம தலையில தாங்க இவங்க கட்டி விட்டு இருக்காங்க. ஏங்க இதெல்லாம் நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் இந்த தேர்தல் பத்திரத்தை பத்தி. அதாவது மெகா இன்ஜினியரிங் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி 2023 ஏப்ரல் 11ஆம் தேதி 821 கோடிக்கு நன்கொடை கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு அதே வருஷம் மே 12ஆம் தேதியே 14,400 கோடி ரூபாய்க்கு உடனடியா அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய விஞ்ஞான ஊழலை இவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. சார் என்ன சார் நடக்குது நம்ம நாட்டுல? சாமானிய மக்களுக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்ல, நம்ம கேட்கிற எந்த விஷயமும் நடக்கிறது இல்ல. ஆனா மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கும் முதலாளித்துவத்துக்கும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்களே, இதுதான் நம்மளுக்கான ஆட்சியா? நல்லா சிந்தனை பண்ணுங்க. ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா நல்ல தலைமை இருந்தாதான் நம்மளால ஜெயிக்க முடியும். விடியலுக்கான ஆட்சி வரணும், நல்ல இந்தியா உருவாக்கணும்னு சொன்னா அது நல்ல ஒரு தலைவரால தான் முடியும். ஏப்ரல் 19 மறந்துடாதீங்க. இந்தியா ஜெயிக்கணும்னா அது இந்தியானாலதான் முடியும்னு சொல்லி எல்லாரும் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து பெருவாரியான ஆதரவை தருவீர்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.